Hi friends, welcome to SaiPallaviVlogstamil. நான் தான் உங்கள் திவ்யா. இன்றைக்கோட வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, நம்மளோட லைவ்ல அந்த வீடியோஸில் கமெண்ட் பாக்ஸில் நிறைய நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ் கேட்ட கேள்விக்கு பதிலாக தான் இந்த வீடியோ இருக்க போகுது. என்னென்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட பேர் என்ன, நீங்கள் எந்த ஊர், உங்கள் ஹஸ்பண்ட் பேர் என்ன, உங்களுக்கு எத்தனை பசங்க, நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்க, இந்த மாதிரி நிறைய கேள்விகள் கேட்குறீங்க. ஸோ அதுக்கான வீடியோ தான் இன்றைக்கி நான் இந்த வீடியோ எடுத்திருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்னோடய பேர் வந்து திவ்யா. நான் பிகாம் கரஸில் முடிச்சிருக்கேன். என்னோடய சொந்த ஊர் வந்து விழுப்புரம் பக்கத்தில் ஒரு கிராமம், ஒரு சின்ன கிராமம், திருவண்ணாமலை போகிற வழியில் இருக்குது. நான் கல்யாணம் பண்ணிட்டு போகிற ஊர் வந்து விழுப்புரம் மாவட்டம் தான். ஆனால் அவங்க வேறு பக்கம் இருக்கிறாங்க. விழுப்புரம் மாவட்டத்தில் அதுவும் ஒரு சின்ன வில்லேஜ் தான். எனக்கு வந்து ஒரே ஒரு பையன் இருக்கான், தில்சான் அவங்களோட பேர். யூகேஜி படிக்கிறாங்க. அரேஞ்ச் மேரேஜா லவ் மேரேஜுன்னு கேட்டிருக்கீங்க. லவ் மேரேஜ் இல்லை, கண்டிப்பாக அரேஞ்ச் மேரேஜ் தான். ஆனால் அதுக்கு பின்னாடி ஒரு பெரிய ஸ்டோரி இருக்குது. நான் அது ஒரு நாள் கண்டிப்பாக வேறு ஒரு வீடியோவில் சொல்கிறேன். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, எதுக்கு இந்த சேனல் ஆரம்பிச்சிங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தீங்க. ரெண்டு ரீசன் இருக்குது. ஒரு ரீசன் நான் ஆல்ரெடி அடிக்கடி லைவ்ல வீடியோஸ்லாம் நான் இப்போ நிறைய டைம் சொல்லியிருக்கேன். இன்னொரு ரீசன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட வாழ்க்கையில், அதாவது எங்களோட வாழ்க்கையில் நாங்கள் அனுபவித்த கஷ்ட நஷ்டங்கள், வாழ்க்கையோட யதார்த்தங்கள், அனுபவங்கள், இது எல்லாத்தையும் வந்துட்டு எங்களோட பசங்களுக்கு ஃப்யூச்சரில் நாங்கள் சொல்லணும்னா, நாங்கள் என்ன மாதிரி சூழ்நிலை இருந்தோம், அவங்க என்ன மாதிரி சூழ்நிலை வளர்ந்தாங்க, இது எல்லாத்தையும் நாங்கள் அவங்களுக்கு சொல்லணும். இது அவங்களுக்கு வந்துட்டு அவங்களோட வாழ்க்கை அமைச்சுக்கிறதுக்கு ஏதாவது ஒரு விதத்தில் உதவும். ஸோ வந்து இது வந்து நான் எங்கேயாவது இந்த பதிவு எங்கேயாவது சேர்த்து வைக்கணும் அப்படின்னு நினச்சேன். அப்படி நான் சேர்த்து வைக்கணும்னு ஆசைப்பட்ட ஒரு பதிவு வந்து யூடியூப் மூலியமாக சேர்த்து வைக்கணும்னு நினச்சேன். ஸோ அதனால நான் வந்து சேனல் ஸ்டார்ட் பண்ணேன். ஏன் நம்மளோட வாழ்க்கையோட அனுபவங்களை கஷ்டங்களை வந்து குழந்தைங்களுக்கு சொல்லணும்னு நினச்சேன். கண்டிப்பாக இது ஒரு பெற்றவங்களோட கடமை. ஏன்னா நம்ம எந்த மாதிரி சூழ்நிலை வளர்ந்துன்றது அவங்களுக்கு தெரியணும். வாழ்க்கையோட கஷ்டம் இவ்வளோலாம் அப்பா அம்மா வந்து இந்த கஷ்டம்லாம் பட்டுட்டு தான் நம்ம இந்த அளவுக்கு வந்தோமா அப்படின்ட்டு அவங்களுக்கு கஷ்ட நஷ்டங்கள் இவ்வளோ இருக்கா அப்படின்றது தெரியணும். ஸோ அப்போ வந்து பசங்க அவங்களோட வாழ்க்கையை வந்து நல்ல முறையில் அமைச்சுக்கிறதுக்கு அது உதவும். ஏன்னா நம்மளோட கஷ்டத்தெல்லாம் மறைச்சிட்டு குழந்தைங்க செல்லமாகவே வளர்த்துட்டோம்னா அது வந்து அவங்களுக்கு அப்படியே பழகிடும். ஸோ எல்லாத்துக்குமே அவங்க அடம்பிடிப்பாங்க, அவங்க நினச்சதை நடக்கணுன்ற ஒரு மென்டாலிட்டிக்கு வந்துடுவாங்க. ஸோ அதனால் வந்து நம்மளோட கஷ்டம் நஷ்டங்களை சொல்லி வளர்க்குறது தப்பே கிடையாது. ஸோ அதனால தான் சேனல் ஸ்டார்ட் பண்ணேன். இன்னொரு ரீசன் பார்த்தீங்கன்னா, எல்லாத்தையும் சொல்லியிருப்பேன், பண பிரச்சனை, வீட்டில் குடும்பத்தில் பண கஷ்டன்றது எல்லா ஃபேமிலியும் இருக்கும். ஸோ அதே தான் என்னோடய குடும்பத்துலேயும் இருக்குது. என்னோடய குடும்பத்துலேயும் கொஞ்சம் பண கஷ்டம் இருக்குது, மற்றபடி வேறு எந்த பிரச்சனையும் இல்லை. ஸோ அதனால் என்னோடய சைடில் ஏதாவது ஃபேமிலிக்கு நான் சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சேன். ஸோ இந்த சேனல் ஸ்டார்ட் பண்ணி கொஞ்சம் வீடியோஸ் போட்டேன். ஸோ அது வந்து கொஞ்சம் ஏதாவது ஏர்னிங்ஸ் வரும், ஸோ என்னோட சப்போர்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தான் வந்து நான் சேனல் ஸ்டார்ட் பண்ணேன். இந்த ரீசன் தான்.
இதோட பார்த்திங்கன்னா 10th முடிச்சு தான் நான் வந்துட்டு கரஸில் தான் வந்து பிகாம் முடித்தேன். 10th முடிச்சு தான் அந்த வேலைக்கு வந்தேன். 10th முடிக்கிறதுக்கு முன்னாடி நான் என்னென்னலாம் கஷ்டப்பட்டேன், 10th முடிச்சுட்டு வந்து நான் எப்படி ஒர்க் பண்ணிவிட்டு எப்படி கரஸில் பிகாம் பண்ணேன் அப்படின்றது பின்னாடி ஒரு பெரிய ஸ்டோரி இருக்குது. நான் கண்டிப்பாக எல்லாத்தையும் இன்னொரு வீடியோவில் சொல்கிறேன். வேலைக்கு போகிறீங்களா, என்ன வேலைக்கு போகிறீங்கன்னு சொல்லிட்டு கேட்டிருந்தீங்க. வேலைக்கு வந்து நான் மேரேஜ் முன்னாடி வேலைக்கு போயிட்டுருந்தேன். மேரேஜுக்கு அப்புறம் வேலைக்கு போயிட்டு தான் இருந்தேன். சரண் பிறந்து ஒரு 6 மாதம் வரைக்கும் வேலைக்கு போயிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் வந்து குழந்தைய பார்த்தேன், எனக்கு வீட்டில் யாரும் இல்லை. அதனால் வந்து வேலையை விட்டுட்டேன். இப்போ வேலைக்கு எங்கேயும் போகல, வீட்டில் தான் இருக்கேன். முன்னாடி வந்து நாங்கள் பிரிண்டிங் கடை வச்சுருந்தோம். மேரேஜ் ஆன புதுசு வந்து திருவள்ளூரில் வச்சுருந்தாங்க ராஜ். ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகளால் வந்து நாங்கள் அந்த கடை நாங்கள் எடுத்துட்டோம். சரி, சென்னை பக்கமாக வந்தால் வந்துட்டு கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லா போகும் அப்படின்னு சென்னை பக்கமாக வந்தோம். அந்த சென்னை பக்கம் வந்தால் சரியாக பிரிண்டிங் கடை போகவில்லை. அப்போ வேற ஒரு இடத்துல பிரிண்டிங் கடை வச்சுருந்தோம். அங்கே வந்துட்டு சுத்தமாக எதுவுமே பிரிண்டிங் கடை சுத்தமாக போகவில்லை, பிஸ்னஸே இல்லை. கடை வாடகையுமே வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் சின்ன சின்ன நகைங்களாம் வச்சு தான் வந்து கடை வாடகை கட்டுற மாதிரி ஆகிட்டு இருந்தது. இப்போ ரீசெண்டாக ஒரு 2 மந்த் முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் மார்க்கெட்டில் வந்து அதை பிளாட்ஃபார்மில் தான் வந்துட்டு ரைஸ் கடை, வெரைட்டி ரைஸ் கடை வச்சுருந்தோம். அது வந்து இப்போ நல்லா போயிடுச்சு. நல்லா போகலைன்னா சொல்ல மாட்டோம், நம்ம உழைப்புக்கு ஏற்ற மாதிரி நல்லாவே ஒரு வருமானம் கிடைச்சிது. என்னென்னு பார்த்தீங்கன்னா அங்கே நம்ம நாட்டில் தான் யாரும் வாழவும் மாட்டாங்க, மற்றவங்க வாழவும் விட மாட்டாங்களே, அவங்களும் வாழ மாட்டாங்க, நம்மளையும் வாழ விட மாட்டாங்க. அந்த மாதிரி தான் அங்கே பக்கத்தில் ஒரு அக்கா பூ கடை வச்சுருந்தா அவங்க என்ன சொன்னாங்க, இது நாங்கள் இடம் பிடிச்சி வச்சுருக்கோம், இத்தனைக்கும் அது ரொம்ப ரோட்டோட ஒரு கார்னர் தான் அது, நாங்கள் இடம் பிடிச்சி வச்சுருக்கோம், நீங்கள் இங்கெல்லாம் கடை போடக்கூடாது. அவங்க ஜாஸ்தி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அவங்கக்கிட்ட பேசி அதுக்கப்புறம் சண்டை போட்டு எங்களுக்கு பண்ணுறது வச்சுட்டாங்க. சரி, வேறு வேறு இடம் மாற்றி வச்சு பார்த்தோம், எங்கேயும் கடை சரியாக போகலை. அதனால் வந்துட்டு அதை நாங்கள் அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டோம். கொஞ்சம் அதுக்கு இன்வெஸ்ட் பண்ணது ஜாஸ்தி தான், பட் இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு அதை அப்படியே ஸ்டாப் பண்ணிட்டோம். ஸோ இப்போதைக்கு எந்த வேலைக்கும் நான் போகல, வீட்டில் ஹவுஸ் ஒய்ஃபாக தான் இருக்கேன். இதுதான் எங்களோட ஹிஸ்ட்ரி. நிறைய பேருக்கு உங்களை பற்றி சொல்லுங்கள் சொல்லுங்கன்னு சொல்லி கேட்டுகிட்டே இருந்தீங்க. ஸோ அதனால் சொல்லலாம்னு சொல்லிட்டு ஒரு சின்ன வீடியோ தான். இவ்வளோதான் என்னோடய வீடியோ. பெருசாக சொல்கிறதுக்கு எதுவும் இல்லை. வேறு ஏதாவது உங்களுக்கு என்ன பற்றி தெரிஞ்சுக்கணும்னா கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக சொல்கிறேன். Thank you all. Bye bye.